நாங்கள் தான் எங்களை தலைவர்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் என்னை சிறந்த வேலைக்காரர்களாக வேலை வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் நிஜம். அதுல மகிழ்ச்சி தான். நான் இந்த சமூகத்துக்காக நாங்கள் வேலை செய்ய போறோங்கிறத நாங்கள் மகிழ்ச்சியாக செய்கிறோம். ஆனா என்னை பார்த்து ஒரு இயக்குனரோ முதல்வரோ பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நான் என்ன சினிமா ஹீரோவா? இவர்களுக்கு பின்னால் இவ்வளவு கூட்டம் இருக்கிறது, இவர் சொன்னால் நாளைக்கு என்ன நடக்காது, தேர்வுகள் நடக்காது, பள்ளிகள் நடக்காது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். யார் உருவாக்குவாங்க? நாம தான் உருவாக்கணும். அப்போ இந்த செய்தியை எடுத்துட்டு போய் நீங்க மற்ற நண்பர்களிடம் சேர்த்துங்க. எந்த இயக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அந்த இயக்கத்தில் பின்னால் போங்க. அந்த இயக்கத்தின் செயல்பாடுகளில் நீங்கள் பங்கு கொள்ளுங்கள். அது இந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி. இப்ப நாம ஒரு போராட்டத்தை அறிவிச்ச உடனே அடுத்த சங்கம் அடுத்த வாரம் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டார், இதனால் என்ன சார் யூஸ், நீங்க ஒரு இருபது மாவட்டத்தில் தான் இருக்கிறீங்கன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் வந்து ஜெயலலிதாவை முதல்வராக்கினாரு. அதே விஜயகாந்த் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞரை முதல்வராக்காம தடுத்தாரு. அப்ப விஜயகாந்த் கட்சி சின்ன கட்சியா இருந்தாலும் என்ன நடந்துருச்சு? ஒருத்தரை முதல்வர் ஆக்க முடிஞ்சிருக்கு, ஒருத்தரை முதல்வர் ஆகாம தடுக்க முடிஞ்சிருக்கு. அது போல நமது இயக்கம் சிறு இயக்கமாக இருந்தாலும் பெரிய இயக்கத்தை இல்ல பெரிய இயக்கங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களை போராட வேண்டிய கட்டாயத்திற்கு யார் தள்ளி இருக்கிறோம்? நாம் தள்ளி இருக்கிறோம். அப்ப நாம் போராடி ஜெயிச்சாலும் சரி, இன்னொருத்தனை போராட வச்சு ஜெயிச்சாலும் சரி, விதை நாம் போட்டோம். இங்க யார் ஜெயிச்சாங்கிறது முக்கியம் இல்லை. ஜெயிச்சோமா, ஊதிய முரண்பாடு சரி, ஒரு விஷயம் ஜெயிச்சிருது, எல்லா சங்கங்களும் எங்க தலைவர் தானே. தோற்ற விஷயங்களுக்கு எந்த தலைவராவது உரிமை கொண்டாட பொறுப்பேற்றுக்கிறாங்களா? யாரும் பொறுப்பேற்றுக் கொள்வது இல்லை. ஸோ அந்த பண்பு நம்ம இயக்கத்திலிருந்து வளரும் கண்டிப்பா. நாங்க தப்பு நடந்து போச்சுன்னா நடந்து போச்சுன்னு சொல்லுவோம்.